காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 66. புழு குளவியாவது புழுவை குளவியாக்குவது. பிரம்மத்தையே நினைத்து கொண்டிருக்கிற காரியத்திலிருந்து அப்புறம் பிரம்மமே ஆகி காரியமில்லாமல் இருந்துவிடும் நிலை சித்திக்கும். பிரமர கீட நியாயம் என்று ஒன்று. கூட்டுப்புழு சதா சர்வகாலமும் குளவியாகணும் குளவியாகணும் என்று நினைத்து கொண்டே இருக்குமாம். அந்த சதா கால நினைப்பாலேயேதான் அப்புறம் அது ரூபம் மாறி ரெக்கையெல்லாம் முளைத்து கூட்டை பிளந்து கொண்டு போய்விடுகிறதாம். கீடம் என்றால் புழு, பிரமரம் குளவி. புழு நிதித்தியாசனம் பண்ணியே குளவியாவது பிரமர கீட நியாயம். அந்த மாதிரிதான் ஜீவன் பிரம்மமே நினைப்பாக தான் அதுவாக ஆகணும். இப்பவும் கூட தான் அதுதான் என்றே அல்லும் பகலும் அனவரதமும் நிதித்தியசித்தால் அப்படி ஆகிவிடுகிறான் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சகுண பிரம்மத்தின் பக்கம் ஞான வழிக்காரனை திசை திருப்ப வேண்டாம் என்பதற்காக அவர் அப்படி சொல்வது. அதாவது இவனுடைய சதா கால நினைப்பின் சக்தியாலேயே ஆட்டோமேட்டிக்காக இவன் பிரம்மஸ்வரூபமாகி விடுகிறதாக கதையை முடித்திருப்பது. வாஸ்தவத்தில் அது வாய்ப்பது ஈஸ்வர அனுகிரகத்தில்தான். அவன் பிரசாதமாகத்தான் ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆவது. இது ஆச்சாரியாளுக்கு தெரியாததில்லை, நன்றாக தெரியும். எந்த காரியமும் அதுவே பலன் தராது, ஈஸ்வரன்தான் பலனை தருபவன் என்பதுதான் ஆச்சாரியால் கர்ம மீமாம்சகர்களை ஜெயிப்பதற்காக போட்ட பிரம்மாஸ்திரமே. அப்படி இருக்கும்போது நிதித்தியாச நினைப்பு காரியமே ஆட்டோமேட்டிக்காக மகா பெரிய பலனாக பிரம்ம நிர்வாணத்தை தரும் அவர் நினைத்திருக்கவே மாட்டார். மாயையின் மறைப்பு காரியத்திற்கு திரோதானம் என்று பேர். இப்போது நமக்கு நிஜ நாமான பிரம்மம் அப்படி மறைப்பட்டு திரோகிதமாய் இருக்கிறது. மறைந்த அந்த வஸ்து பரமாத்ம தியானத்தில் வெளிப்பட்டுவிடும் என்று பிரம்மசூத்திரத்தில் சொல்லி உடனேயே இது ஏதோ ஆட்டோமேட்டிக் காரியம் என்று நினைத்துவிடப் போகிறார்களே என்று இப்படி மறைத்து பந்தப்படுத்தியதும் ஈஸ்வரன்தான். நாம் நிதித்தியாசனம் பண்ணினால் மறைப்பை நீக்கி சத்தியத்தை ஆவிர்பவிக்கச் செய்து மோட்சம் தருவதும் அவன்தான் என்று உடைத்தே சொல்லியிருக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இன்னும் வெளிப்படையாக எவருக்கு வேண்டுமானாலும் சுவாபாவிகமாக, அதாவது இயற்கையாக ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆவிர்பாவம் ஏற்பட்டு விடாது. நன்றாக பிரயத்தனம் செய்து நிதித்தியசிக்கிற எவனோ ஒருத்தனுக்குத்தான் ஈஸ்வர பிரசாதத்தால் அப்படி ஏற்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார். ந ஸ்வபாவத ஏவ சர்வேஷாம் ஜந்தூனாம், எல்லாருக்கும் இயற்கையாக ரெவலேஷன் ஏற்படாது. ஈஸ்வர பிரசாதாத் சம்சித்தஸ்ய கஸ்யசித் ஏவ ஆவிர்பவதி. ஈஸ்வர கிருபையால் உசந்த சித்தி பெற்ற எவனோ ஒருவனுக்குத்தான் ரிவீலாகிறது என்கிறார். அத்வைத சாஸ்திரங்களில் ஈஸ்வர அனுகிரகத்தை பெரும்பாலும் குரு அனுகிரகமாகவே காட்டிவிடுவது வழக்கம். ஆனால் ஆச்சாரியாலோ தம்முடைய பிரகரணங்களில் சிரோமணியாக அனுகிரகித்துள்ள விவேக சூடாமணியில் குரு கிருபைக்கும் மேலே ஈஸ்வர கிருபையை சொல்லியிருக்கிறாரே என்று ஒருத்தர் கேட்டார். சம்சார சாகரத்தில் எப்படி நீச்சல் அடித்து கடப்பது என்பதற்கு குருமார்கள் கரையிலிருந்து கொண்டேதான் வழிமுறையெல்லாம் சொல்லித் தருவார்கள். சிஷ்யனேதான் ஸ்வயமாக சத்திய அறிவான பிரஜ்ஞா என்பதை பெற்று அதை படகாக வைத்துக்கொண்டு சமுத்திரத்திலேயே போய் கடக்கணும் என்று ஆச்சாரியால் சொல்லி அந்த பிரக்ஞையை ஈஸ்வரனே அனுகிரகிக்கிறான் என்கிறார். இதை பற்றித்தான் அவர் கேட்டார். வரப்போகிற காலங்களில் அத்வைத சித்தி கண்ட ஞான குருக்கள் அதிகம் கிடைக்காமல் போகலாம். ஆனாலும் சிஷ்யர்களை பொறுத்தமட்டில் அப்படிப்பட்டவர்களுக்குள்ளிருந்தும் ஈஸ்வரனே உய்வு தருவான் என்று நினைத்தே குருமார்களை கரை கடக்காதவர்களாக சொல்லி, ஆனாலும் ஈஸ்வர அனுகிரகத்தில் சிஷ்யர்கள் கடப்பதாக சொல்லியிருக்கிறார் போலிருக்கிறது. இன்னொரு காரணமும் சொல்லலாம். தன்னை பரிபூர்ணமாக குருவிடமே ஒப்படைத்து அவர் என்ன செய்தாலும் செய்யட்டும் என்று விட்டுவிட்டு கிடக்கிற உண்மையான சரணாகத புத்தி ஒரு சிஷ்யனுக்கு வந்தால் அப்போது அவருடைய கிருபையே படகு, அனுகூலமான காற்று எல்லாமாக இருந்து அவனை அக்கறைக்கு கொண்டு தள்ளிவிடும். ஆனால் அப்படி பூர்ணமாக சரணாகதி பண்ணுவது எல்லோருக்கும் முடியாது. ஆனாலும் தான் சரணாகதி பண்ணாவிட்டாலும் எப்படியும் அவர் குருதானே, உபதேசம் தந்தவர்தானே. அப்படி இருக்கும்போது அவர் கிருபையே நம்மை உபதேச லட்சியத்தில் கொண்டு சேர்க்காமல் விட்டுவிடுமா என்று இவன் சாதனையின் கொஞ்சம் ஏனாதானோ என்று இருந்துவிட்டால் என்ன ஆவது? சரணாகதியும் சரியாக பண்ணாமல் சாதனையும் பர்ஃபெக்டாக பண்ணாமல் குரு பார்த்து கொள்வார் என்று மெத்தனமாக இருந்துவிட்டால் அது கூடாது என்றுதான் அப்படிப்பட்டவனை உத்தேசித்தே குரு கிருபையை ஒருத்தன் சால்ஜாப்பு காட்டி ஸ்வய பிரயத்தனத்தை விட்டுவிடக்கூடாது என்று தெரிவிப்பதற்காகவே குரு கரையிலிருந்துதான் வழிகாட்டுவது, நீதான் அசலே சமுத்திரத்தில் படகு ஓட்டி கொண்டு போகணும் என்று சொல்லியிருப்பார். இப்படி நீயே பண்ணிக்கணும் என்றாலும் கடைசியில் நம் எத்தனத்திற்கேதான் அந்த சக்தி இருக்கிறதா என்று ஈகோ வந்துவிடப் போகிறதே என்பதையும் ஆச்சாரியால் கவனித்திருக்கணும். அதனால்தான் நீ பண்ணுகிறாய் என்றாலும் அதுவும் ஈஸ்வர அனுகிரகம், அதற்கு அனுகூலமாக உன்னை தூண்டிவிட்டு துணையாக வந்து கொண்டிருப்பதால் தான் என்றும் சொல்லியிருக்கிறார்.
பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறதை பார்த்தால் அதையேதான் ஆச்சாரியாலும் சொல்லியிருக்கிறார் என்று தெளிவுபடும். கீதையை முடிக்கும்போது சுவாமி எங்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு கிடடா, நான் பார்த்துக்கிறேன் என்கிறார். அதற்கு கொஞ்சம் முன்னாடி ஈஸ்வரன் கிட்டே சர்வபாவ சரணாகதி பண்ணு, அவன் அருளால் உத்தம சாந்த லட்சியம் சித்தித்துவிடும் என்றும் சொல்லியிருக்கிறார். அவரே இன்னொரு இடத்திலே உத்தரேத் ஆத்மனாத்மானாம், தானே தான் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றும் சுய முயற்சியை பெரிசாக சொல்லியிருக்கிறார். டோட்டல் சரண்டரா ஆனால் ஒழிய தன் முயற்சி பண்ணித்தான் ஜெயித்தாகணும் என்பதே தாத்பரியம். இதுகளுக்கு உள்ளே எல்லாமும் ஈஸ்வர அனுகிரகம் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. டீப்பாக நிதித்தியசிக்கிறவன் அப்பப்போ தன்னை மறந்து பிரம்மத்திலே சொருகிக் கொள்வதும் விடுபடுவதுமாக இருக்கிறான் என்றால் அவற்றை பண்ணுவிப்பது ஈஸ்வரன்தான். நித்யா நித்ய வஸ்து விவேகம் என்று ஒருத்தன் ஆரம்பிப்பதிலிருந்தே இன்னும் அடியிலே ஒழுங்காக கர்மா செய்வது, பக்தி பண்ணுவது என்று பொட்டில் குட்டிக்கொள்ள ஆரம்பித்ததிலிருந்தே ஒருவனுடைய முயற்சிக்கு பலனாக அவனை இன்ச்சு இன்ச்சாக முன்னேற்றி கொண்டு போவது ஈஸ்வரன்தான். ஆனால் கொஞ்சம் கூட அவன் பண்ணுவதாக வெளிப்பட காட்டிக்கொள்ள மாட்டான். நமக்கும் சிறிதே சித்த சுத்தி வந்திருக்கே, வைராக்கியம் வந்திருக்கே, மனசை துளியாவது நிறுத்த முடியறதே என்று இப்படி சாதனைக்காரன் தெரிந்து கொண்டு அதிலிருந்து ஊகமாகத்தான் ஈஸ்வர கிருபையை அனுமானிக்க முடியும். ஆனால் நிதித்தியாசனம் என்று இவன் பண்ண, இவன் ஒன்றும் பண்ணாமல் சொக்கி சொருகி கிடக்கிறதோ அவனேதான் நேராக செய்விக்கிறது. இதற்கு முந்தியெல்லாம் முன்னேறுகிற காரியம், மேலும் மேலும் பக்குவமாகிற காரியம் ஜீவனுக்கு இருந்தது. இப்போது காரியம் இல்லாத ஸ்திதிக்கு போக அவன் என்ன காரியம் செய்வது? அதை பற்றி நினைக்கலாமே தவிர அதாகவே ஆகிறதை ஒரு காரியமாக அவன் எப்படி பண்ண முடியும்? பரீட்சை பாஸ் பண்ணினேன் என்கிறோம். வாஸ்தவத்தில் பாஸ் நாமா பண்ணினோம்? நாம் பண்ணினது பரீட்சை எழுதினதுதான். அதை நன்றாக பண்ணினோம். ஆனால் நாமே பாஸ் போட்டுக்கொள்ள முடியுமா என்ன? பரீட்சா அதிகாரி போட்டுத்தானே அது கிடைக்கிறது. பரீட்சை எழுதுவதோடு நாம் சும்மா இருக்க வேண்டியதுதான். பாஸ் அவர்தான் போடணும். சுதந்திர யுகத்துக்கு முன் கால நடப்புப்படி சொல்கிறேன். பாஸ் போட பண்ணுவதற்காக மூட்டை நகர்த்துவதோ மிஞ்சி போனால் துப்பாக்கியை காட்டுவதோ தெரியாத காலம். காரியலோகத்திலேயே இப்படி பரீட்சை எழுதும் காரியம்தான் நம் வசம். அதற்கு பலன் பாஸ் வாங்குவதற்கு பலதாதா பரீட்சா அதிகாரி என்று இருக்கிறது. காரியம் இல்லாமல் நின்று போகிற லோகத்திற்குள் நாம் பாஸ் பண்ண சாதனா என்ற பரீட்சையில் பாஸ் பண்ண பலதாதாவான ஈஸ்வரனின் அனுகிரகமே மூலதனமாகவும் செய்விக்கும் கருவியாகவும் இருக்கிறது. நாம் எழுதுகிற பரீட்சையில் பாஸ் பண்ணுவது வெறுமனே ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அதற்கப்புறம் மேலே படிப்பதில் அல்லது உத்தியோகம் பிடிப்பதில் அதற்கு வேல்யூவே தவிர அதற்கென்றே எதுவும் இல்லை. சாதனையில் அதன் முடிவான நிதித்தியாசனத்தில் பாஸ் என்பதோ அதுவே மகா அனுபவமாக இருக்கிறது. அதற்கு மேலே எதுவுமே கிடையாது. பிரம்ம நிர்வாணமாக, அத்வைத மோட்சமாக, நித்யானந்தமாக அது இருக்கிறது. ஜீவாத்மாவின் சதா கால நினைப்புக்கு பலனாக ஈஸ்வரன் தான் அவனை பரமாத்மாவாக்கி விடுகிறான் என்பதே சத்தியம். தமிழில் பிரமர கீட நியாயத்தை விட பொருத்தமாக ஒன்று சொல்வார்கள், கொட்டி கொட்டி குளவி தன் நிறம் ஆக்கிற்றாம் என்று. புழு தானாகவே குளவியாய் ஆவதாக இல்லை, வண்டாகணும் என்று தபஸ் இருக்கும் புழுவை ஒரு குளவியே கொட்டி கொட்டி அதையும் தன் ரூபமாக மாற்றிவிடுவதாக இந்த வசனம் காட்டுகிறது. அதே மாதிரிதான் ஈஸ்வரனே நிதித்தியசிக்கும் ஜீவாத்மாவை பண்ணுகிறான். இப்படி சொல்வதிலேயும் ஒரு வித்தியாசம். ரூப மாற்றம் பண்ணுபவன் சகுண பிரம்மமான ஈஸ்வரன். அவன் பண்ணும் ரூப மாற்றமோ அரூபமான நிர்குண பிரம்மமாக. ஜீவன் தியானிப்பதும் அப்படி ஆகத்தானே ஒழிய ஈஸ்வரனாகணும் என்று இல்லை. ஆக உபமானமே சொல்வதற்கில்லாத விஷயமாக இது உயர்ந்து நிற்கிறது. ஆரம்பத்திலிருந்தே தன்னை காட்டிக்கொள்ளாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை அனுகிரகித்து கொண்டு போன ஈஸ்வரன் இப்போதும் தன்னை காட்டிக்கொள்ளாமல் தான் கண்ணாமூச்சியாக அவ்வப்போது சமாதியில் ஆழ்த்தி கொண்டு போய் அப்புறம் சாஸ்வதமாகவே ஜீவன் முக்தன் என்றும் விதேக முக்தன் என்றும் ஆக்கிவிடுகிறான். ஆனாலும் பெரிய வித்தியாசம் என்னவென்றால், முன் ஸ்டேஜ்களில் அவன் இவனுடைய சித்தத்திலேயே ஏற்படும் சுத்தி மெருகு நகாஸ்களுக்கு காரணபூதனாக இருந்தான். இப்போதோ இவனுடைய சித்தத்தை அழித்தே விடுகிறான். சித்தம் அழிந்த பின் இவனால் அவனை, அதாவது சகுண பிரம்மத்தை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதனால் தான் இப்போதும் ஜீவனுக்கு தெரியாத கண்ணாமூச்சியாக ஈஸ்வரனுடைய காரியம் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அதைவிட கோடி மடங்கு அத்தியந்தமாக தானும் அவனும் ஒன்றே என்பதாக நிர்குணத்தில் ஐக்கியம் பண்ணி கொண்டு விடுகிறான். ஜீவனை இல்லாமல் பண்ணுகிற ஈஸ்வரன் சகுணமான தன்னையும் இல்லாமல் பண்ணிக்கொண்டு சத்தியம், ஞானம், அனந்தம் என்றிருக்கிற பிரம்ம தத்துவம் மட்டுமே பிரகாசித்து கொண்டிருக்க செய்கிறான். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிறிது நேரம் தமக்கு தாமே சிரித்துக் கொள்கிறார். பிரகாசம் என்றால் என்ன? 1000 what bulb போட்ட மாதிரி வெளிச்சமாகவா இருக்கும்? என்னவோ நம்ம பாஷையில் நம்முடைய எண்ணத்தின் லெவலில் புரிந்து கொள்வதற்காக இப்படியெல்லாம் சொல்வது.
வாக்கால் வர்ணிக்க முடியாத, மனசால் பிடிக்க முடியாத, அதைவிட ஆனந்தமில்லை, சாந்தமில்லை, ஞானமில்லை, சுதந்திரமில்லை என்றிருக்கும் அகண்டமான ஏக வஸ்துவாக இருக்கும் சத்திய சத்தியமான நித்திய நித்தியமான நிலை, அதுதான் ஆச்சாரியால் ஞான வழி என்றும் அத்வைத சாதனை கிரமம் என்றும் அற்புதமாக மராமத்து பண்ணி கொடுத்திருக்கும் பாட்டை நம்மை கொண்டு சேர்க்கும் முடிவான இடம். அவருடைய அனுகிரகத்தால் அதை பற்றி பேசி கேட்டு நினைக்கும்படியான பாக்கியம் கிடைத்தது. அந்த வழியிலே அடியெடுத்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே போகவும் அவரையே பிரார்த்திக்க வேண்டியது.